போச்சு, கனிமொழிக்கு சின்னவர் போட்ட ஸ்கெட்ச் வேலை ஆரம்பிச்சிடுச்சு, இனி குடுமிப்புடிதான். திமுக ஆட்சிக்கு முன்பு தமிழகத்தில் இருந்த அதிமுக ஆட்சியில் போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜி 2021ஆம் ஆண்டு திமுக ஆட்சி பொறுப்பை ஏற்றவுடன் அதிமுகவிலிருந்து திமுகவிற்கு மாறியவர். குறுகிய காலத்திலேயே இருவரும் துறைகளில் அமைச்சராக திமுக அமைச்சரவையில் நியமிக்கப்பட்டார். அது மட்டுமின்றி கரூர் மற்றும் கோவை பகுதி முழுவதையும் தன் கட்டுப்பாட்டில் வைத்துக் கொண்டிருந்த செந்தில் பாலாஜிக்கு திடீர் ஆப்பாக அமலாக்கத்துறையின் சோதனை நடைபெற்றது. அதில் பல முக்கிய ஆவணங்கள் அதிகாரிகளால் கைப்பற்றப்பட்டு விசாரணைக்காக அழைத்துச் செல்லப்பட்ட செந்தில் பாலாஜி இன்னும் சிறையிலேயே அடைக்கப்பட்டிருக்கிறார். இதற்கிடையில் சிறையில் இருந்து வெளிவர செந்தில் பாலாஜி தரப்பில் ஜாமீன் மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டது. இருப்பினும் அவருடைய ஜாமீன் மனு தொடர்ந்து தள்ளுபடி செய்யப்பட்டு வருவது செந்தில் பாலாஜி தரப்பினரை அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. இந்த நிலையில் ஆரம்பத்தில் இருந்து செந்தில் பாலாஜி வழக்கில் அதிக கவனம் செலுத்தி வந்த திமுக தற்பொழுது அதனை சற்றும் கவனிக்காமல் தன் தேர்தல் வேலைகளை மட்டுமே கவனித்து வருவதாகவும் கூறப்படுகிறது. அதன்படி கடந்த கிட்டத்தட்ட 17 ஆண்டுகளுக்கு பிறகு இளைஞரணியின் இரண்டாவது மாநாட்டை கடந்த ஜனவரி 21ஆம் தேதியன்று சேலத்தில் திமுக ஏற்பாடு செய்தது. இதற்கு முழுவதுமாக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தலைமை வகித்து நிகழ்ச்சிகளை நடத்தி முடித்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதற்கு முன்பாக கடந்த 2007ஆம் ஆண்டில் தமிழகத்தின் தற்போதைய முதல்வர் mk stalin திமுக இளைஞரணியில் இருந்தபொழுது இளைஞரணி மாநாட்டை மூத்த நிர்வாகிகள் முன்னின்று நடத்தியது போன்று தற்பொழுதும் அமைச்சர் உதயநிதி சில மூத்த அமைச்சர்களை முன்னிறுத்தி நடத்தினார். தமிழகத்தின் பல பகுதிகளிலிருந்து திமுகவின் பல தொண்டர்கள் இந்த மாநாட்டில் கலந்து கொண்டனர். என்றாலும் மாநாட்டில் போதிய அளவிலான வசதிகள் மற்றும் முன்னேற்பாடுகள் இல்லை என்பது தொண்டர்களிடையே ஏற்பட்டுள்ள குற்றச்சாட்டாக அமைந்திருக்கிறது. ஏனென்றால் வாகனத்தை கிட்டத்தட்ட 26 கிலோமீட்டர் தொலைவில் நிறுத்திவிட்டு ஒரு பாத யாத்திரை போன்று மாநாட்டில் கலந்து கொள்வதற்கு நடைபயணத்தை மேற்கொண்டோம் என்று திமுகவை சேர்ந்த ஒரு தொண்டரே தனது சமூக வலைதளத்தில் பதிவிட்டிருப்பது மாநாட்டின் போக்கை காட்டுகிறது. அது மட்டுமின்றி மாநாட்டில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த உணவுகளும் சரிவர இல்லை என்றும் பலர் அதனை தரையில் கொட்டிச் சென்ற வீடியோக்களும் புகைப்படங்களும் சமூக வலைதளங்களில் வெளியானதும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் பிரபல அரசியல் விமர்சகர் பரபரப்பான தகவல் ஒன்றை சமூக வலைதளத்தில் வெளியிட்டிருக்கிறார். அதாவது திமுக இளைஞரணி மாநாட்டை சேலத்தில் நடத்துவதற்கு முன்பாக மதுரையில் நடைபெற்ற ஜல்லிக்கட்டு போட்டியில் கலந்து கொண்ட அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினை தூத்துக்குடி MP Anitha Radhakrishnan நேரில் சந்தித்து சேலம் மாநாட்டிற்கு பிறகு எனது மாவட்டத்தில் மாபெரும் பொதுக்கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கிறேன், அதில் கண்டிப்பாக நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும். அதோடு அமலாக்கத்துறையின் வழக்கு வேறு என் கழுத்தை நெருக்குகிறது. கட்சியிலிருந்து வந்தவர் என்பதற்காக அந்த அமைச்சரை போன்று என்னையும் கைவிட்டு விடாதீர்கள் என உதயநிதி ஸ்டாலினிடம் அனிதா ராதாகிருஷ்ணன் கண்கலங்கி கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார்.
அவை அனைத்தையும் கேட்டுக்கொண்ட உதயநிதி பார்த்து கொள்ளலாம் என்று சமாதானப்படுத்தி திருப்பி அனுப்பியதாக கூறப்படுவது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அது மட்டுமல்லாமல் கனிமொழியின் ஆதரவாளர் ஒருவர் உதயநிதியிடம் சரணடைந்திருப்பதும் விமர்சனங்களை ஏற்படுத்தியிருக்கிறது.